அனைவருக்கும் இனிய அன்பு சார்ந்த வணக்கங்கள். உங்கள் ஜோதிடர் பண்டிட் செந்தில்குமார். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் போக போறது ஒருவருடைய வீட்டில் அடிக்கடி சண்டை வருவதற்கான காரணம் என்ன, எதனால் ஏற்படுகிறது அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ இது. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்தின் நாலாம் பாவம் தான் வீட்டை குறிக்கக்கூடிய பாவம். அந்த பாவத்தில் செவ்வாய் கிரகம் இருந்தாலும் சரி, சூரியன் இருந்தாலும் சரி, அந்த அவருடைய ஜாதகருடைய வீட்டில் அடிக்கடி சண்டை வந்து கொண்டே இருக்கும். நாலாம் வீட்டின் அதிபதியான செவ்வாவுடைய நட்சத்திரமான மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்ட நட்சத்திர கிரகங்கள் இருந்தாலும் அந்த வீட்டில் அடிக்கடி சண்டை வந்து கொண்டே இருக்கும். சூரியனுடைய நட்சத்திரமான கிருத்திகை, புத்திரம், உத்திராடம் நாலாம் வீட்டு அதிபதி இந்த கிரகங்கள் போய் அந்த நட்சத்திரத்தை நின்றாலும் அவங்க வீட்டில் அடிக்கடி சண்டை வந்து கொண்டே இருக்கும். செவ்வாய் பகவான் நாலாம் வீட்டை பார்த்தாலும் சரி, சூரிய பகவான் நாலாம் வீட்டை பார்த்தாலும் சரி, அந்த வீட்டில் எப்பொழுதும் ஒரு சண்டை நடந்து கொண்டே இருக்கும். சின்ன விஷயத்துக்கூட பெரும் சண்டை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்கள் கூட அடிக்கடி சண்டை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இது எப்படி நாம் எளிய பரிகாரம் செஞ்சு சண்டை வராமல் தடுத்து கொள்வது அப்படிங்கிறதுனா, செவ்வாய்க்கு உண்டான காரகத்துவம் உள்ள பொருட்களை நீங்க நிறைய தானம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி சூரியனுடைய உள்ள காரக பொருளை அடிக்கடி தானம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்ப நாலாம் வீட்டு அதிபதி வந்து நட்சத்திரம் செவ்வாயுடைய கர்மப்பதிவு நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், மூல நட்சத்திரம். அப்ப இந்த நட்சத்திரத்திலும் கிரகங்கள் நாலாம் வீட்டு அதிபதி நின்றால் கூட அந்த ஜாதகர் வீட்டில் அடிக்கடி சண்டை நடந்து கொண்டே இருக்கும். அப்போ அந்த கர்மப்பதிவு கொண்ட நட்சத்திரடைய உணவுப் பொருளை நீங்க தானம் பண்ணி கொண்டே இருக்க வேண்டும். இப்பொழுது வந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் நிக்கணும்னா, கிருத்திகைனா பேரிச்சம்பழம். அப்போ நீங்க நிறைய பேரிச்சம்பழம் தானம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அந்த வீட்டில் சண்டை குறையும். நாலாம் வீட்டு அதிபதி கிருத்திகை நட்சத்திரத்தில் நின்றால் அந்த வீட்டில் அடிக்கடி சண்டை வரும். அப்ப அதை வராம தடுக்கணும் அப்படின்னா நீங்க பேரிச்சம்பழத்தை நிறைய தானம் பண்ணுங்க. அதே மாதிரி சூரியனுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம் ஆயிலி நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம். அப்ப புரட்டாதி நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருந்தாலும் நீங்க புரட்டாதி நட்சத்திரத்துடைய உணவுப் பொருளை நீங்க தானம் செய்ய வேண்டும். அப்ப புரட்டாதி நட்சத்திரம் மாம்பழத்தை குறிக்கக்கூடியது. அப்ப மாங்காய் ஊறுகாய் தானம் பண்றது, மாம்பழம் தானம் பண்றது, அப்ப இதை மாதிரி நீங்க தானம் பண்ணும் பொழுது அந்த வீட்டில் சண்டை குறைய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி செவ்வாயோடைய தேவதை யாருன்னு கேட்டா முருகர். அப்போ முருகன் கோயிலுக்கு அடிக்கடி சென்று வழிபாடு செய்வது, அப்போ அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அப்போ சூரியன் என்றிருந்தால் அதிதேவதை யாருன்னு கேட்டா சிவன். அப்ப சிவன் கோயில் அடிக்கடி ஞாயிற்றுக்கிழமை சென்று வழிபாடு செய்வது அந்த வீட்டில் சண்டை குறைய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி செவ்வாயோடையான துவரம் பருப்பை நீங்க அடிக்கடி தானம் பண்றது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சூரியனுடைய சப்பாத்தி தானம் பண்றது. இந்த மாதிரி நீங்க தானம் செய்யும் பொழுது கண்டிப்பா அந்த வீட்டில் சண்டை குறைய வாய்ப்பு இருக்கு. நட்சத்திரத்தில் காரமத்தமே உள்ள பொருட்கள் நீங்க தானம் செய்யும் பொழுது கண்டிப்பா உங்க வீட்டில் சண்டை குறையும். அப்போ ஒரு ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்து அது என்ன நட்சத்திர நாலாம் வீட்டு அதிபதி நிற்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு அந்த நட்சத்திரனுடைய காரத்தமே உள்ள பொருட்கள் நீங்க தானம் செய்யும் பொழுது கண்டிப்பா அந்த வீட்டில் சண்டை குறையும். நாலாம் வீட்டில் எந்த பாவ இருக்க பாவ கிரகங்கள் இருக்குன்னு பாருங்க. அது எந்த நட்சத்திரம் நிற்கிறன்னு பாருங்க. அந்த நட்சத்திரனுடைய உணவுப் பொருள் நீங்க தானம் பண்ணும் பொழுது அந்த வீட்டில் சண்டை குறையும், சண்டை சச்சரவு இல்லாம இருக்கும். எந்த வீட்டில் சண்டை சச்சரவு இல்லாம இருக்கிறதோ அந்த வீட்டில் தான் செல்வம் நிலைத்து நிற்கும். அந்த வீட்டில் தான் ஆரோக்கியமாக இருப்பார்கள். சரிங்களா? ஸோ இவ்வாறு நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க. கண்டிப்பா உங்க வீட்டில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும், சண்டை குறையும். சரிங்களா? நன்றி. நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் வாஸ்து ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் கீழே இருக்கக்கூடிய நம்பர்களுக்கு தொடர்பு கொள்ளவும், அப்பாயின்மெண்ட் எடுத்து ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.